என்னையா ஒரு அளவு இல்லையா, சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க.
எனக்கும் சார் எங்க தூக்கி போடுற?
ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவர் இல்லைன்னா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கும்.
எவனுக்குமே விருப்பம் கிடையாது, எல்லாம் வேண்டாம் விருப்பம் உட்காந்துருக்காங்க. நீ இந்த மாதிரி காமெடி பண்றேன், நகைச்சுவை பண்றேன்னு பண்ணி வாழ்க்கை கெடுத்து.
ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்க அது. எவ்வளவு போராட்டங்க. இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும்?
ஆயிருச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட. நாசமா போனதுக்கு முழு காரணமே உங்க நீங்க பார்த்த.
ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், ரொம்ப அருமையான முதலமைச்சர், ஆனா ரொம்ப பொறுமையான முதலமைச்சர்.
உளறாதடா. உளறனா?
பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிருச்சு இப்ப.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதான் முதல்ல சரி இல்ல, அப்புறம் போக விட்டு சரிங்களா?
இல்லண்ணே.
இவ்வளவு பொறுமையாவா இருக்கிறது ஒரு மனுஷன்?
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
ஆனா அண்ணன் பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
நீ பார்த்த சாம்பார் சோறு தின்னு போ.
சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
போய்கிட்டே இருக்கு. வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு.
பக்கம் போகாத.
ஏன்?
சிக்கலாயிரும்.
போயா?
ஏன்னா சொல்றத கேளு.
யார் என்ன வேணாலும் பேசு, ஆனா அவருடைய வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க.
நான் சிரிக்க போறேன்.
அதுதான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து வந்திருக்காரு பாருங்க டெப்டி சிஎம்.
நீ மனசு உடைஞ்சு மூஞ்சில தாடிக்கிட்டே வச்சிடக்கூடாது.
உதயநிதி சார் அவர் அதை விடுங்க, வேலை நிறையா இருக்கு.
அந்த ஆளு தான் கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், உன்னையும் கொலை பண்ண வச்சிடாத.
மக்கள் பணி, மக்களுக்காக நேரம் எனி டைமும் எந்நேரமும் உழைச்சிட்டு இருக்கிற அது ஒரே ஒரு ஆளு.
என்னமோ கண்டுபிடிச்ச போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி பேசுற.
நியாயத்தை சொல்றேன் சார்.
போட்டா விட்டனா தலை துண்டாய் உருண்டு போயிடும். போடா.
ஏன் ஏன் சொல்லல பல்லாடா? அறிவில்லை உனக்கு. யாரங்கே?
நான் தான் சிரிச்சேன்.
சொல்லிட்டு சிரிங்க.
நம்ம முழுசா சொல்லக்கூடாது, பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகி போவோம்.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
விடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
நான் வரும்போது சொல்லிட்டாரு, அரசியல்லாம் பேசாதனே, நீ வந்து சும்மா வந்து தலைவரை வாழ்த்து.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சு அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
வேண்டாம், நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, யார் யாரு எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம்.
உங்களையே கத்துக்க விடல, அவனை கத்து விட்டுருவா.
அப்படி சொல்லி தங்கம். என்னடா எங்க
பேசுங்க, எந்த வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம். திணிக்க வேணாம், புகுத்த வேணாம், வேண்டாம்.
குத்துவீங்களா குத்துவீங்களா குத்துவீங்களா?
எங்க மொழி உலகத்துக்கு பூரா கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. எங்க மொழியிலேருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம். வேற மொழியிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கிறது?
இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு, சும்மா ஹாய் how are you அவ்வளோதான்.
யா யா.
அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசல, அரசியல் கிடையாது. நான்
என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்த கர கர கர, அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும்.
நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில் என்று பேசிட்டு இருக்கிறேன்.
என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்குத்தான் இருக்கென்று கூறி
அவர் இன்னும் பாருங்களேன், அவர் இன்னும் வெற்றி மேல வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார், அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய முதலமைச்சர்.
அதுக்கெல்லாம் மூச்சு வேண்டாம்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல தப்பு.
என்ன தப்பு?
எல்லாமே தப்புமா.
இந்த தமிழ் தாய்க்கு, தமிழ் தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளவர்.
சொன்னங்க.
இவரா?
ஆமாங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்னைக்குமே எந்த கேடும் வராதுங்கிறது எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேங்க.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிடையாது, அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கும் ஒரு மூத்த புள்ள, ஒரு தகப்பன் மாதிரி அவர்.
இனிமே இடையில பூந்து ஏதாவது குழப்பினா அப்படியே கொன்னே போடுவாமா.
அவர் எந்த அளவுக்கு இந்த போராடி ஜெயிக்கிறாருன்னா எவ்வளவு எவ்வளவு எந்நேரம் பார்த்தாலும் பண்ணிதாங்க. ராத்திரி ஒரு தூக்கமே கிடையாது.
பார்த்தாலே எனக்கு புரியுது, நான் சொன்னது உனக்கு புரியலன்னு. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டு இருக்கு, அதை தூக்கி போய் அப்படியே கேட்ச் பண்ணிக்க.
ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறாரு. அவர் இப்ப பார்த்தா அங்கே போய்கிட்டு இருக்காரு, அங்கே போய்கிட்டு இருக்காரு, ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. மக்களுக்கு பணி செஞ்சுட்டு தான் இருக்காரு.
நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்.
அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு.
தமிழ் அறிஞரே மாதிரி ஒரு அறிஞரை பாக்குறது பெரும்பாக்கியம் ஐயா.
எத்தனையோ பள்ளம் வரும், மேடு வரும், அத்தனையும் தாண்டி அடிச்சு ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கணும்.
தம்பி ஏய், நானும் பாத்துட்டே இருக்கேன், எவ்வளவு நேரம் நீ பாட்டுக்கு ஏறி ஏறி பேசிட்டு இருக்க?
வர்ற 2026லயும் இதேதான். ஆமா, போயிட்டே இருப்போம். அவர் ஜெயிப்பாருங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? காட்டுறேன்.
300 சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க. அவர் நம்ம முதலமைச்சருங்க.
என்ன அளவிடாது கொத்திட்டு எங்களுக்கு புரியுது.
Excuse me sir, my piece.
எது
சார்? உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க, போங்க நீங்க. நாளை பணம் வந்து வாங்கிக்கிறேன். வரல சார், போங்க சார் நீங்க.